திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோனந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கும் உங்களுடைய தோஷங்களையும் தீர்வுகளுக்கான தோஷங்களுக்கான ஜோதிட தாந்திரிக மாந்திரிக பரிகார வகுப்பானது நம்ம ரீசெண்டாக நேரடி வகுப்பாக திருச்சியில் நடத்தியிருந்தோம். அதில் வர முடியாதவங்க வந்து நிறைய ரெகுலராக கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வீடியோஸ் கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்காகவே வந்து ஒரு ஃபுல் டே கிளாஸ் வந்து வர 12/7/2025 செகண்ட் சாட்டர்டே அன்னைக்கு, July second Saturday online Zoom கிளாஸை கண்டக்ட் பண்ண போகிறோம். காலையிலேருந்து ஈவினிங் வரையிலும். இந்த வகுப்புக்கும் வர முடியாதவங்க உங்களோட வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ முன்பதிவு வந்து பண்ணிக்கோங்க. இந்த வகுப்பில் வந்து நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லித்தர போகிறோம்னா, உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே ஜோதிட ரீதியாக நாங்கள் பிறந்த நாமயோகங்கள் மூலமாக, நட்சத்திரங்கள் மூலமாக, நம்ம பிறந்த கரணங்கள் மூலமாக எப்படி தீர்வுகளை அடைச்சிக்கலாம், எப்படி தீர்வுகளை நீங்களே அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் மாந்திரிக ரீதியான தீர்வுகள், தாந்திரிக ரீதியான தீர்வுகள், தோஷங்களுக்கு உரிய சரியான பரிகாரங்கள்லாம் சூட்சமான முறையில் சொல்லித்தர போகிறேன். ஸோ இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு ஒரு நல்ல தோஷங்கள் இல்லாத நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நான் வாழ்த்துகிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.